ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இதில் எக்ஸசைஸ் 7.1 உள்ள தேர்டு சம் பார்ப்போம். ஒரு முக்கோண வடிவிலான மனையின் சுற்றளவு 600 மீட்டர், அதன் பக்கங்கள் 5:12:13 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அந்த மனையின் பரப்பு காணுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு மனை இருக்குது. மனைனா ஒரு வீடு. அந்த வீடு வந்து 600 மீட்டர் சுற்றளவில் இருக்குது. ஓகே, ஒரு முக்கோண வடிவ ஷேப். இதில் உள்ள அந்த மூணு பக்கத்தையோட கூடுதல் வந்து 600 மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இந்த மூணு சைட்ஸுமே இந்த விகிதத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. விகிதத்தில் இருக்குன்னா இந்த மூணு நம்பருக்கும் ஏதோ ஒரு நம்பர் காமனாக இருக்கும். அந்த நம்பரை நம்ம எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகே, அப்போது ஒரு சைடு ஏன்றதை 5x அப்படின்னு எடுத்துக்கிடுவோம், இன்னொரு சைடை 12x and சின்றதை 13x அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். இது மூணோட கூட்டுத்தொகை தானே இந்த 600 மீட்டர். ஓகேவா? அப்போ 5x plus 12x plus 13x is equal to 600 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இருந்து நம்ம எக்ஸை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது மூணையும் நம்ம கூட்டினோம்னா என்ன வரும்? 5 12 17, 17 13 30. So 30x equal to 600. Then x equal to என்னப்பா வரும்? இந்த 30 இந்த சைடு கொண்டு வந்துட்டோம்னா 600 பை 30ன்னு வரும். இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ போயிடும், ஒரு 3 3 2 3 6 0 மேலே போயிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 20ன்றது எக்ஸோட மதிப்பு. இப்போ இதில் இருந்து ஏனா என்ன, பினா என்ன, சினா என்ன நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஏனா என்ன? 5 இன்ட்டு 20னா என்ன வரும்? 5 இன்ட்டு 20னா 100. அடுத்து பினா 12 இன்ட்டு 20, 12 இன்ட்டு 2 24, அந்த 0 சேர்த்துக்கலாம். அப்போ 240. அடுத்து சீனா என்ன? 13 இன்ட்டு 20, 13 ரெண்டா எத்தனை? 26, இந்த 0 சேர்த்தா 260. ஸோ இதிலிருந்து நம்ம எஸ்ஸை கண்டுபிடிக்கலாம் இல்லையா? What is S? S is equal to A plus B plus C divided by 2. So ஏனா என்ன? 100 ப்ளஸ் 240 ப்ளஸ் 260 டிவைடட் பை 2. இப்போ இது மூணையும் நம்ம கூட்டணும் இல்லையா? 240 ப்ளஸ் 260னா என்ன வரும்? 500. 500 ப்ளஸ் 100 600. ஸோ 600 டிவைடட் பை 2, that is 300 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ எஸ்ஸோட மதிப்பு கிடைச்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அந்த மனையின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன? A equal to square root of S into S minus A, S minus B, S minus C. இதில் கொண்டு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எஸ், எஸ்னா 300, எஸ் மைனஸ் ஏ என்ன? எஸ் வந்து 300, ஏ வந்து 100. அடுத்து 300 மைனஸ் 240, இப்போ 300 மைனஸ் 260, அடுத்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் 300, 300 மைனஸ் 100 என்ன வரும்? 200. 300 மைனஸ் 240 என்ன வரும்? 160. அடுத்து 200 மைனஸ் 260 என்ன வரும்? 40 அப்படின்னு கிடைக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம எழுதலாம் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த 300 நம்ம எப்படி எழுதலாம்? 30 இன்ட்டு 30 இன்ட்டு 10ன்னு எழுதலாம். அதே மாதிரி இந்த 200 20 இன்ட்டு 10 அப்படின்னு எழுதலாம். இன்ட்டு இந்த 60 எப்படி எழுதலாம்? 30 இன்ட்டு 2ன்னு எழுதலாம். இந்த 40 20 இன்ட்டு 2 அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? நம்ம எப்படி வேணால் பிரித்து எழுதிக்கலாம். உள்ளே வரும்போது நமக்கு ரெண்டு ரெண்டாக வந்துச்சுன்னா நம்ம வெளியே எடுக்கும்போது ஈஸி, அதனால தான் இப்படி எழுதுகிறோம். ஓகேவா? இப்போது 30 ரெண்டு தடவை இருக்கா? இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு 30ல இருந்து ஒரு 30 நம்ம வெளியே எடுத்துருக்கலாம். ஸோ இந்த ஸ்கொயர் ரூட் நமக்கு தேவைப்படாது. இப்போ ஈக்குவல் டு இந்த ஸ்கொயர் ரூட் அழிச்சிடலாம். ஈக்குவல் டு என்ன வரும்? இந்த ரெண்டு 30ல் ஒரு 30 வெளியே எடுத்துட்டோம்னா ஒரு 30 வெளியே வந்துடும். அடுத்து என்ன இருக்குது? 10. ஒரு 10 இந்தா இருக்குது, இன்னொரு 10 இந்தா இருக்குது. அப்போ ஒரு 10 வெளியே எடுத்துடலாம். அடுத்து 20, இங்கே ஒரு 20, இங்கே ஒரு 20 இருக்குது, ஒரு 20 வெளியே எடுத்துடலாம். அடுத்து இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, இப்போ இன்ட்டு 2. இப்போ இது எல்லாத்தையும் நமக்கு பெருக்குன்னா ஆன்சர் வந்து கிடச்சிரும். 30 பெருக்கல் 300 அப்படின்னா 3ஐயும் 1ஐயும் பெருக்குன்னா 3, இந்த ரெண்டு ஜீரோவையும் சேர்த்தோம்னா 300 இன்ட்டு இது ரெண்டையும் பெருக்குவோம். முதல்ல இது ரெண்டையும் பெருக்கியாச்சு, இது ரெண்டையும் பெருக்குவோம். 20 இன்ட்டு 4 என்ன வரும்? 40. இப்போ இதில் 3ஐயும் 4ஐயும் பெருக்குன்னா 12. மொத்தம் இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, 3 0 இருக்குது. அப்போ 3 ஜீரோவையும் சேர்த்துடணும். பரப்பளவு தானே கேட்டிருக்காங்க. பரப்பளவுன்னு நம்ம என்ன பண்ணணும்? சதுரன்னு போடணும். சுற்றளவு 600 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஆன்சரும் சதுர மீட்டர். சப்போஸ் சென்டிமீட்டரில் கொடுத்தா சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதணும்.